அனைத்து அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் வண்டி வாங்கினா நல்லாயிருக்கும், வக்கீல் வண்டி வாங்கினா நல்லாயிருக்கும், வாத்தியார் வண்டி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஊரில் இருந்த ஒரு பேச்சு வழக்கு. ஏன் அப்படின்னா அவங்க காரை நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. காரை மெயின்டைன் பண்ணுறவங்களுடைய காருடைய என்ஜின் ஆகட்டும், மைலேஜ் ஆகட்டும், காருடைய பாடி ஆகட்டும், காருடைய இன்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கார் வாங்குறவங்களுடைய ஒரு அருமையான சிந்தனை. இன்னைக்கு அது அந்த பேச்சு வழக்கு நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு எப்படி மாறி இருக்குதுன்னா, 5Kல கார் ரெகுலராக சர்வீஸ் பண்ணால் அந்த வெஹிக்கிளுடைய ரீசேல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கு. இதை வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய நேரடி சந்திப்பில் பதிவிட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த முதற்கண் பெரிய நன்றிகள். அதாவது வந்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒவ்வொரு 5K வாடிக்கையாளர்களும் நினைக்கிறதுனால தான் அவங்க வந்து தன்னுக்கு கிடைச்ச அந்த சந்தோஷமான விஷயத்த மேடை ஏறி மைக் பிடிச்சி நான் காரை மெயின்டைன் பண்ணுறதுனால எனக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்குது, ரீசேல் வேல்யூ எனக்கு அதிகமாச்சு, நான் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினேன், அது எனக்கு இன்னைக்கு புதுசாக இருக்குது, எனக்கு இருந்த இந்த ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து நான் க்யூர் ஆனேன், இப்படியெல்லாம் சொன்னதுனால தான் இன்னைக்கு எத்தனை ஆயிரம் டாக்டர்கள் இந்த ஓசோன் தெரப்பியை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது காரணம். இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் வந்து சொன்னார், இது ரொம்ப அருமையான சர்வீஸ் அப்படின்னு சொன்னார். எல்லா டாக்டர்ஸும் இப்போ இன்னைக்கு வந்து அது ஒரு டைம் பயன்படுத்திட்டா தொடர்ந்து பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு டாக்டரை பார்த்து நிறைய வாடிக்கையாளர்கள் பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்ற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுடைய அந்த ஊக்கம் எங்களை என்ன பண்ண வைக்குதுன்னா, ஒரு 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுனா இன்னைக்கு காரை வந்து டெஃப்லான் கோட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை நம்ம 5K car care உருவாக்கி இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த வாடிக்கையாளர்கள் நிறைய பேர்த்தோட காமன் இன்ட்ரெஸ்ட் நிறைய தெரிவிச்சதுனால நம்ம 5K car care 1000 பேர்த்துக்கு ஒரே டயத்துல ceramic coating வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியரஸ்ட் 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா போதும். ஒரு ஹோல்சேல் பிரைஸ்ல இன்னைக்கு நம்மளால பண்ண முடியுதுன்னா அதற்கு வாடிக்கையாளர்களுடைய இந்த நல்ல ஃபீட்பேக் நிறைய பேர்த்துக்கு போய் இன்னைக்கு காரை வந்து புதுசா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து மக்களிடையே ரொம்ப வலிமையா எல்லாத்துடைய மனசுலையும் பதிஞ்சிருக்கு. அதை ரொம்ப ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த அழகான ஃபுல் மூன் செராமிக் கோட்டிங்கை நம்ம 5K car care அறிமுகப்படுத்தி இருக்கோம். இதை பயன்படுத்தி கண்டிப்பா எல்லாரும் பயன்பெறணும். நாங்க உங்களை சந்திக்க வரையில நீங்க எப்படி மகாராஜா வாடிக்கையாளர் நான் 15வது வருஷத்துல வண்டியை எஃப்சி பண்ணையில எனக்கு ஆர்டிஓ கேட்ட கேள்வின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி நீங்க நம்ம 5K car care சேனல்ல பேசணும். அதை எல்லா வாடிக்கையாளர்களும் எப்படி மகாராஜானுடைய வீடியோ 15 லட்சம் பேருக்கு மேல பார்த்து அதை கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல உங்களுடைய காரை நீங்க சூப்பரா மெயின்டைன் பண்ணி 15 வருஷத்துக்கு அப்புறமும் நம்ம கார் இளமையா இருக்கிறதுக்கு நம்ம 5K car கேருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து எங்க கூட பயணிக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னுடைய ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் எஃப்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வர பிப்ரவரியிலேயே முடிஞ்சது, போன வருஷத்துலேயே. ஆர்டிஓ கொண்டு போயிருக்கும்போது ஆர்டிஓ இன்ஸ்பெக்ஷன் வரும்போது வழக்கமாக எல்லா இடத்துலையும் இந்தியான்னு எடுத்துட்டா ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் இருக்குது, எப்படி இருந்தாலும் எஃப்சி பண்ணிடலாம். ஆனால் நம்ம காரை பார்க்கும்போது ஆர்டிஓ கேட்ட கேள்வி, இந்த கார் உண்மையாமே 15 வருஷம் ஆயிடுச்சா, இல்லை புக் ஏதாவது மாற்றிட்டீங்களான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், அது ஒரிஜினல் தான். அவர் ஃபன்னியாக தான் கேட்டார், தமாசா தான் கேட்டார். அப்போ கேட்டார். அப்போ அடுத்தது என்ன கேட்டாருன்னா, ஏதாவது ரீபெயிண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் அப்படின்னு. அந்த இடத்துல அவர்கிட்ட பதிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அப்போ அண்ணாவும் கூட இருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி ரெகுலராக 5 கேரில் தான் வந்து அதை நான் வந்து பராமரிச்சுட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அது எந்த பிரச்சனையுமே இல்லை, அதனால தான் இந்த அளவுக்கு வண்டி நீட்டாக இருக்குது, என்னால் வச்சிருக்க முடியுதுன்னு சொன்னேன்.